அனைவருக்கும் வணக்கங்க. தேசிய மாநில மகளிர் ஜோதிட கூட்டமைப்பு சார்பாக உங்களிடம் இப்பொழுது பேச இருக்கிறது தேசிய மாநில இணை செயலாளர் பொள்ளாச்சி ஜே ராசி மலர்விழி. நம்ம எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு எங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு நான் பேச தொடங்கினேங்க. கண்டிப்பாக நமக்கு எல்லாம் நல்லதே நடக்குமுங்க. இன்றைக்கி நான் பேச இருக்கிறது சிவன் ராத்திரி மகிமையை பற்றிங்க. இதை நம்ம மூன்று விதமாக பார்க்கலாமுங்க. ஒன்று அதோடைய வரலாறு ரீதியான உண்மை என்னங்கிறத, ரெண்டாவது அதோடைய புராண கதைகளில் அறிவியல் ரீதியான விஷயம் என்னங்கிறத, மூன்றாவது ஜோதிட ரீதியான விஷயம் என்னங்கிறது, விரத முறைகள், இதை பற்றி பார்க்கலாமுங்க. இப்போது வரலாறு ரீதியாக எப்படி பேசலாம், என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வரலாறு ரீதியாக பார்க்கும்போது மூன்று முக்கியமான கதைகளை புராணங்கள் சொல்கிறாங்கங்க. பலவிதமான கதைகள் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நாம் பேசினோம்னா நேரம் பத்தாதுங்க. அதனால் மூன்று முக்கியமான கதைகளை நம்ம புராணங்கள் ரீதியாக பேசலாமுங்க. அதை என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு தடவை பிரம்மதேவனுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் நமக்குள்ள யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லி ஒரு தர்க்கம் ஏற்பட்டதுங்க. அந்த நேரத்தில் வந்த சிவபெருமான் என்ன பண்ணாரு, நீங்கள் ரெண்டு பேரும் வீணாக தர்க்கம் பண்ணிக்காதீங்க, இப்போ என்னுடைய தலையையும் பாதார விந்தங்களான என் பாதத்தையும் யார் கண்டுட்டு முதல்ல வர்றாங்களோ அவங்களே பெரியவங்கன்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாருங்க. அதுக்கு பிரம்மதேவனும் விஷ்ணு பகவானும் சரின்னு சம்மதிக்கிறாங்கங்க. அதுபடி உடனே பிரம்மதேவன் என்ன பண்றாரு, அன்னப்பறவை ரூபம் எடுத்து சிவபெருமானோட தலையை காண புறப்படுறாருங்க. அதே நேரத்துல விஷ்ணு பகவான் என்ன பண்றாரு, வராக ரூபம் எடுத்து சிவபெருமானின் பாதார விந்தங்களை காண அவரும் புறப்படுறாருங்க. அந்த சமயத்துல நெடுங்காலம் ரெண்டு பேரும் பயணம் பண்ணியும் கூட சிவனுடைய தலையையும் பிரம்மதேவனால காண முடியல, சிவனோட பாதத்தையும் விஷ்ணு பகவானால காண முடியல. அந்த சமயம் பார்த்து சிவபெருமானோட தலையிலிருந்து ஒரு தாளம்பூ மேல இருந்து கீழே வந்துட்டே இருக்குதுங்க. அவருடைய தலைமுடியிலிருந்து கீழே வந்துட்டு இருக்குதுங்க. அப்போ பிரம்மதேவன் அந்த தாளம்பூவை பார்த்ததும் விஷயத்த சொல்றாருங்க. நான் நெடுங்காலமா இப்படி பயணம் பண்ணி வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நடந்த விஷயத்த சொல்லிட்டு, நீ என்ன பண்ற, சிவபெருமான்கிட்ட போய் பிரம்மதேவன் உங்க தலைமுடியை பார்த்துட்டாரு, அதுக்கு சாட்சி நான் தான் அப்படின்னு போய் சொல்லணும்னு சொல்றாருங்க. அப்போ அந்த தாளம்பூவும் பிரம்மதேவன் சொல்லும்போது தட்ட முடியாதனால ஓகேன்னு ஒத்துக்கிறாங்கங்க. அந்த நேரத்துல இந்த பிரம்மதேவனும் தாளம்பூவும் விஷ்ணு பகவானும் சிவபெருமான் முன்னாடி வந்து விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ அந்த தாளம்பூ என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி பிரம்மதேவன் வந்து உங்களோட தலைமுடியை பார்த்துட்டாரு, அதுக்கு நான் தான் சாட்சின்னு சொல்கிறாங்கங்க. அப்போது எல்லா உலகமும் அகில உலகமே படைத்தாலும் சிவபெருமானுக்கு தெரியாதுங்களா யார் உண்மையை சொல்கிறாங்க யார் பொய் சொல்கிறாங்கன்னு. அப்போ அவர் என்ன சொல்லிடுறாரு, இப்படி வந்து நீ என்கிட்ட பொய் சொன்னதுனால இனிமே என்னுடைய பூஜைக்கு நீ பயன்பட மாட்ட அப்படின்னு கோவப்பட்டு தாளம்பூவுக்கு அவர் ஒரு சாபம் கொடுத்துட்றாருங்க. பிரம்மதேவனுக்கும் நீ வந்து இந்த மாதிரி ஒரு பொய் சொல்ல சொன்னதுனால இனிமே இந்த உலகத்துல எங்கேயுமே உனக்கு தனியா சன்னதியே இருக்காது அப்படின்னு சொல்லிடுறாருங்க. இதனால பிரம்மதேவனும் தாளம்பூவும் ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப காலமா உத்தரகோச மங்கையில அந்த சிவன் கோவில்ல தவம் பண்றாங்கங்க. இந்த தவத்தின் பயனா சிவபெருமான் மனம் இறங்கி, சரி இனிமே என்னுடைய சன்னதியில உத்தரகோச மங்கையில் மட்டும் என்னுடைய பூஜைக்கு உன்னை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாப விமோச்சனம் கொடுத்துட்றாங்கங்க. அதே மாதிரி பிரம்மதேவனுக்கும் இனிமே உலகத்துல அங்கங்க சின்ன சின்ன சன்னதிகள் உங்களுக்காக எழுப்பப்படும்னு சொல்லி கொடுத்துட்றாங்கங்க. இந்த மாதிரி சிவபெருமான் செய்த தப்புகளை மன்னிச்சு அவங்களுக்கு வரம் கொடுத்த நாள் தான் சிவன் ராத்திரி அப்படின்னு சொல்லி ஒரு புராணத்துல ஒரு கதை இருக்குதுங்க. அடுத்து இரண்டாவதா வந்த கதை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பார்வதி தேவியும் இந்த பிரளயமே வந்து பிரம்மதேவனால படைக்கப்பட்ட இந்த பிரளயம் வந்து இந்த உலகமே அழியுதுங்க. இதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்வதி தேவினால இதை வந்து பொறுத்துக்க முடியலைங்க. அப்போ அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து அவங்க ஒரு சிவன் ராத்திரி, அதாவது சதுர்த்தசி திதி அன்னைக்கு, மாசி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தசி திதி அன்னைக்கு சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து 4 கால பூஜைகளை செய்யறாங்கங்க. அந்த பூஜையின் பயனா அவங்க அன்னைக்கு உபவாசம் இருந்து விரத முறைகளை சரியா பின்பற்றாங்க. அந்த பூஜையின் பயனா அவங்க அன்னைக்கு உபவாசம் இருந்து விரத முறைகளை சரியா பின்பற்றி ஆகம விதிப்படி இரவு காலத்துல 4 கால பூஜைகள் செய்து சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணினப்போ அந்த தவத்தின் பயனாக பார்வதி தேவி செய்த அந்த விரத முறைகளை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் இந்த பிரளயத்திலிருந்து இந்த உலகத்தை மீண்டும் புதுப்பிச்சு கொடுக்குறாருங்க. இந்த மாதிரி புதுப்பிச்சு கொடுத்த தினம்தான் சிவன் ராத்திரி அப்படின்னு இன்னொரு புராண கதையில சொல்றாங்கங்க. மூன்றாவதான கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் எப்பவும் சாகா வரம் வேண்டும் அப்படிங்கிறதுனால அமிர்தம் பாற்கடலை கடையும் போது தான் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக மந்திர மேருமலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி அந்த பாற்கடலை கடையிறாங்கங்க. அப்படி கடையும் போது பார்த்தீங்கன்னா, இந்த கடையிற அந்த அழுத்தம் தாங்காம வாசுகி பாம்பு தன்னுடைய ஆழகால விஷத்தை கக்குதுங்க. இதனால அசுரர்களும் தேவர்களும் பயந்து ஓடி போய் சிவபெருமான்கிட்ட தஞ்சமடைகிறாங்க. இந்த மாதிரி இப்படி ஆயிடுச்சு, எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட தஞ்சமடையும் போது சிவபெருமான் கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த உயிர்களை காக்கும் பொருட்டு அந்த விஷத்தை, ஆழகால விஷத்தை அவரே குடிச்சிடுறாருங்க. அவர் குடிச்சதுனால என்ன ஆகுதுன்னா, உடனே பார்வதி தேவி அந்த இடத்துல ஓடி வந்து அவருடைய கழுத்துல கையை வச்சு அந்த விஷம் வந்து உடம்பு பூரா பரவாத அளவுக்கு காப்பாத்துறாங்கங்க. இந்த மாதிரி உலக உயிர்களை காக்கும் பொருட்டு எதையுமே கண்டுக்காம தன் உயிரை பத்தி எந்த விதமான லட்சியமும் பண்ணாம இந்த விஷத்தை அவர் உண்ட நாள் தான், அந்த விஷத்தை அவர் குடிச்சு இந்த உலகத்தை காத்த நாள் தான் சிவன் ராத்திரி அப்படின்னு சொல்லி இன்னொரு புராண கதையும் சொல்றாங்கங்க. இது மட்டும் இல்லைங்க, நிறைய விஷயமுங்க. கண்ணப்ப நாயனார் கண்ணு கொடுத்தது, அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் கொடுத்தது, இந்த மாதிரி எத்தனையோ எத்தனையோ கதைகள் எல்லாம் சொல்றாங்கங்க. அது கூட வந்து இந்த வரலாறு கதையில இன்னொரு விஷயம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒரு மரத்துக்கடியில உக்காந்து ஆகம விதிகளை வந்து சிவபெருமான் பார்வதி தேவிக்கு சொல்றதாகவும், அந்த மரத்து மேல ஒரு குரங்கு உக்காந்துக்கிட்டு விடிய விடிய அந்த இலையை பிச்சு பிச்சு அவங்க மேல போட்டுக்கிட்டே இருந்ததுன்னு சொல்றாங்கங்க. அப்படி போட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த நாள் வந்து சதுர்த்தசி சிவன் ராத்திரிங்க. காலையில பார்க்கும்போது அந்த குரங்கு உக்காந்துருந்தது ஒரு வில்வ மரம்னும், அவங்க மேல வந்து அந்த வில்வ இலையை பிரிச்சு பிச்சு பிச்சு சிவபெருமான் மேல போட்டாங்கன்னு சொல்றாங்கங்க. அதன் பயனாக வந்து மகிழ்ந்து போன சிவபெருமான் வந்து, இனி இந்த மாதிரி என்னைய சிவன் ராத்திரி அன்னைக்கு வில்வ இலையை கொண்டு நீங்க அர்ச்சித்த காரணத்தினால இந்த பூலோகத்துல போய் நீங்க முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறந்து வாழ்வாங்கு வாழ்ந்து முடிவில் என்னை வந்து சேரணும்னு வரம் கொடுத்துட்றாருங்க. இந்த மாதிரி சிவன் ராத்திரிக்கு மிக பெரிய மகிமைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய புராணங்களும் இதிகாசங்களும் சொல்றாங்கங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஞானிகளும் முன்னோர்களும் சித்தர்களும் பெரியோர்களும் அறிவியல் ரீதியாகவும் இந்த சிவன் ராத்திரிக்கு மிகப்பெரிய மகிமை இருக்குதுன்னு சொல்றாங்கங்க. இப்போ நம்ம வேற எதுவுமே வேண்டாமுங்க, நம்ம தனியாவே நம்ம ஒரு விஷயத்த பார்க்கலாமுங்க. இப்போ ஒரு மனுஷனா பிறந்தவனுக்கு என்ன முக்கியமா தேவைங்க? அவங்க இப்போ ஒரு மனுஷனை பிறந்தவங்க அவங்க நல்லா இருக்கணும், முதல் காரணம். ரெண்டாவது அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். மூணாவது அவங்க செய்யும் செயல்களில் எல்லாம் வெற்றி கிடைக்கணும். நாலாவது வீடு, வாசல், வாகனம், வண்டி வசதி, சுகம் எல்லாமே கிடைக்கணும். அஞ்சாவது பூர்வ புண்ணியம் நல்லபடியாக இருக்கணும். ஆறாவது எதிரிகள் இருக்கக்கூடாது, கடன் இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கணும். ஏழாவதா என்ன வேணும்னா, தன்னுடைய கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், கணவன் வழி வீட்டார், மனைவி வழி வீட்டார், இவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, கூட பிறந்தவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். அடுத்து எல்லாத்துலேயும் அதிர்ஷ்ட வாய் வசமாக இருக்கணும். அதிர்ஷ்டங்களெல்லாம் வந்து சேரணும். நீண்ட ஆயுள் வேணும். அப்பா வழி உறவுகள், சித்தப்பா, பெரியப்பா இவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாத்துலேயும் நல்ல பாக்கியம் கிடைக்கணும். தொழில் விருத்தியாகணும், வியாபார விருத்தியாகணும், நல்ல லாபம் வரணும், முடிவில் வாழ்வாங்க வாழ்ந்து இறைவனடி போய் சேரணும். இதுதான் மனுஷங்களுக்கு எல்லாத்துக்குமே தேவையான விஷயமுங்க. இதையை தாண்டி வேற ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு வாழ்வாங்க வாழக்கூடிய வரம் எப்போ எப்படி கிடைக்கும் அப்படின்னா, அந்த நாளைத்தான் நம்ம முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள் எல்லாரும் சேர்ந்து சிவன் ராத்திரி அப்படிங்கிற ஒரு நாளோட விரத மகிமையாக சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அறிவியல் ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த சிவன் ராத்திரி மாசி மாதம் வரக்கூடிய சதுர்த்தசி தினத்துல, அதாவது தேய்பிர விரத மகிமையா சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அறிவியல் ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த சிவன் ராத்திரி மாசி மாதம் வரக்கூடிய சதுர்த்தசி தினத்துல, அதாவது தேய்பிறை சதுர்த்தசி தினத்துல வந்து இந்த பிரபஞ்சத்திலிருந்து லூமினி ஃபெரோஸ் ஈத்தர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்த சக்தி பூமியை நோக்கி வருதுன்னும், அந்த நேரத்துல நம்ம சிவபெருமானை நோக்கி யோக நிலையில் உக்காந்து வழிபடும் போது அந்த உடம்புல உள்ள ஆதார சக்கரங்கள் எல்லாம் நேர்மறையா இயங்கும்னு சொல்லியிருக்கிறாங்கங்க. இது வந்து அறிவியல் ரீதியான உண்மையும், நானும் படிச்சதெல்லாம் அப்படித்தானுங்க. நீங்க போய் கூகுளில் தேடுறதா இருந்தால் கூட தேடி பாருங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு உங்களுக்கும் புரியுமுங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால நிறைய நம்ம மனுஷங்க மனசுல வந்து கவலைகள், வேதனைகள், துன்பங்கள் இதெல்லாம் வரும்போது நம்ம வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனுக்கு ஆளாயிடுறோமுங்க. என்னத்தை வாழ்ந்து என்னத்தை இருந்து எப்போ பார்த்தாலும் இந்த வாழ்க்கை தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டுக்குள்ளே போயிடுறோமுங்க. இந்த இடத்துல நமக்கு யார் என்ன புத்தி சொன்னாலும் நம்ம தெளிவாய் வரவே முடியறது இல்லைங்க. இந்த நேரத்தில் இந்த சிவன் ராத்திரி அன்னைக்கு நம்ம சிவனை நோக்கி இப்படி ஒரு தவத்தை பண்ணும்போது, யோக நிலையில உக்காந்துருக்கும் போது அந்த கதிர்வீச்சுகள் நம்ம உடம்புக்குள்ள இறங்கி நமக்கு நேர்மறையான ஆற்றல்களையும் புதிய சக்திகளையும் கொடுக்குதுன்னு சொல்லி எல்லா விதமான முன்னோர்களும் சித்தர்களும் ஞானிகளும் சொல்லி வச்சிருக்கிறாங்கங்க. அதனால தான் இந்த சிவன் ராத்திரி மிகப்பெரிய மகிமையான நாளாக கொண்டாடப்படுதுங்க. இது மட்டும் இல்லைங்க, நிறைய குலதெய்வ கோயில், குறிப்பாக அங்காளம்மன் கோயில், அம்மன் கோவில், நிறைய கோயில்களில் பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயில் எப்போ போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சிவன் ராத்திரி அன்னைக்கு தான் நாங்கள் குலதெய்வ கோயிலில் சாமி கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த சிவன் ராத்திரியை ஏன் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, அதுக்கு இதுதானுங்க மூல காரணம்னு சொல்கிறாங்கங்க. அந்த சிவன் ராத்திரி அன்னைக்கு எல்லா குலமக்களும் சிவன் கோயிலில் போய் ஒன்று கூடி நைட்டு இந்த கும்பந்தாளிக்கிறதுன்னு ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்கங்க. அந்த நேரத்தில் பார்த்தா எல்லாரும் இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல் ரீதியாக வெளியிலேயே உக்காந்துருந்து அந்த அம்மனை வழிபட்டுட்டு இருப்பாங்கங்க. அப்போ நம்ம நேரான நிலையில் யாரு கூடயும் பேசாமல் யோக நிலையில் உக்காந்து இறைவனை நோக்கி வழிபடும் போது அந்த பிரபஞ்சத்திலிருந்து இறங்கக்கூடிய அந்த ஈத்தர் சக்தி நம்ம உடல்லையும் இறங்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு முன்னோர்கள் நம்புனாங்கங்க. அதனால தான் அந்த நாளை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. எப்போ வேணாலும் வச்சிருக்கலாமுங்க. இப்போ சித்திரை மாதம் வச்சிருக்கலாம், ஆடி மாதம் வச்சிருக்கலாம், எப்போ வேணாலும் வச்சிருக்கலாமுங்க. ஆனால் பெரும்பாலான கோயில்களில் சிவன் ராத்திரியை மெயினாக வச்சதுக்கு காரணம் இதுதான்னு சொல்கிறாங்கங்க. அதனால் அந்த நாளில் வந்து நம்ம விரதம் இருக்கிறது முக்கியமான விஷயமா சொல்கிறாங்கங்க. இப்போ விரத முறைகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, சிவன் ராத்திரி இன்னைக்கு ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நேற்றே வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இன்னைக்கு காலையிலிருந்து உபவாசமாக இருக்கணுங்க. இருந்து காலை சாயந்தரம் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகிறவங்க போவாங்க, வீட்டில இருந்து காலையிலேயே கிளம்பி போகிறவங்களும் இருப்பாங்க. எப்படி கிளம்பி போனாலும் காலையில் எந்திரிச்சு நம்ம பூஜை அறையில் சாமியை பூ போட்டு விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு நம்ம அதுக்கப்புறம் குலதெய்வ கோயிலுக்கு கிளம்புறது சிறந்ததுங்க. இல்லைங்கம்மா நாங்கள் சிவன் கோயிலுக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, அதுவும் வீட்டில் இருக்கிற சாமியை கும்பிட்டு நம்ம சிவன் கோயிலில் போய் அந்த விரத முறைகளை பின்பற்றிக்கலாமுங்க. அன்னைக்கு முழுவதும் உபவாசமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியம். இல்லைங்கம்மா எங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லை, நாங்கள் அந்த மாதிரியெல்லாம் இருக்க முடியாது, நாங்கள் குழந்தைய வச்சுருக்கிறோம் அப்படின்னு எல்லாம் சொன்னீங்கன்னா அது அவங்க அவங்க உடல்நிலையை பொறுத்துங்க. அதை வந்து நம்ம எந்த இதுலேயும் கண்டிஷனெல்லாம் போட முடியாதுங்க. அது அவரவர்கள் சுய விருப்பத்தை பொறுத்தது. ஆனால் இருக்கணும்னு பார்த்தா இந்த காலையிலேருந்து நைட்டு வர அன்னைக்கு ஃபுல்லாகவே உபவாசம் இருந்து அந்த ராத்திரியில் அந்த கோயிலில் போய் 4 கால பூஜைகள் நடக்குங்க. அது எந்தெந்த நேரத்தில் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு மாதிரி வேறுபடுமுங்க. நீங்கள் எந்த கோயிலுக்கு போகிறீங்களோ அந்த கோயிலில் போய் இங்கே வந்து எப்போ பூஜை நடக்கும் அப்படிங்கிறத விவரமாக கேட்டுக்கங்க. அடுத்து அங்கே எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, சாயந்தரம் 6:30 மணியிலிருந்து 9:30 மணி வரைக்கும் முதல் கால பூஜை, 6:30 மணியிலிருந்து 9:30 மணியிலிருந்து 12:30 மணி வரைக்கும் இரண்டாம் கால பூஜை, 12:30லிருந்து 3:30 வரைக்கும் மூன்றாம் கால பூஜை, 3:30லிருந்து விடியற்கால 6:30 மணி வரைக்கும் நான்காம் கால பூஜை. இப்படி 4 விதமான கால பூஜைகள் நடக்குமுங்க. இதில் பழையம் பிரிக்கிறது, பிரசாதம் ஒவ்வொரு பூஜை முடிஞ்சதும் பிரசாதம் கொடுக்கறது, அந்த மாதிரியெல்லாம் செய்வாங்கங்க. அம்மா நாங்கள் விரதம் இருக்கிறோம், நாங்கள் இப்படி பூஜை முடிஞ்சதும் பிரசாதம் கொடுப்பாங்க, நாம் சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னா அது அவங்க அவங்க விருப்பத்தை பொறுத்ததுங்க. அதை வந்து ஒரு சிலர் சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் சாப்பிடாம நாங்கள் காலையிலேயே எல்லா பூஜைகளையும் முடிச்சுட்டு நாங்கள் ஒன்றா சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க.
இப்போ வீட்டில் வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு கிளம்பும்போது சாமிக்கு வந்து நம்ம சிவன், சில பேர் சிவலிங்கம் வச்சுருப்பாங்க, நந்தீஸ்வரர் வச்சுருப்பாங்க. இதில் பழையம் பிரிக்கிறது, பிரசாதம் ஒவ்வொரு பூஜை முடிஞ்சதும் பிரசாதம் கொடுக்கறது, அந்த மாதிரியெல்லாம் செய்வாங்கங்க. அம்மா நாங்கள் விரதம் இருக்கிறோம், நாங்கள் இப்படி பூஜை முடிஞ்சதும் பிரசாதம் கொடுப்பாங்க, நாம் சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னா அது அவங்க அவங்க விருப்பத்தை பொறுத்ததுங்க. அதை வந்து ஒரு சிலர் சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் சாப்பிடாம நாங்கள் காலையிலேயே எல்லா பூஜைகளையும் முடிச்சுட்டு நாங்கள் ஒன்றா சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இப்போ வீட்டில் வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு கிளம்பும்போது சாமிக்கு வந்து நம்ம சிவன், சில பேர் சிவலிங்கம் வச்சுருப்பாங்க, நந்தீஸ்வரர் வச்சுருப்பாங்க, ருத்ராட்ச மாலை வச்சுருப்பாங்க, சிவனுக்கு உரிய பொருட்கள் எது வேணாலும் வச்சுருப்பாங்கங்க. கண்டிப்பாக அந்த பொருள்களுக்கு அன்னைக்கு அபிஷேகம் செய்யணுங்க. உங்களால் என்ன முடியுதோ அது பன்னீர் வச்சு அபிஷேகம் பண்ணலாம், இல்லை பால் அபிஷேகம் பண்ணலாம். இல்லைங்கம்மா நாங்கள் வெறும் தண்ணி மட்டும்தான் ஊற்றி அபிஷேகம் பண்ணுவோன்னா அதுவும் உங்கள் விருப்பமே. நாங்கள் நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் வைக்கிறோம், பழங்கள் வைக்கிறோம் அப்படின்னா அது உங்கள் விருப்பமே. மலர்கள் வைக்கிறதுல மட்டும் முக்கியமாக வில்வ இலைய ரொம்ப பிரதானமாக சொல்கிறாங்கங்க. வில்வ இலையை வச்சு அன்னைக்கு பூஜை பண்ணுறது மிகப்பெரிய விசேஷமாக சொல்கிறாங்கங்க. அப்போது இந்த மலர்களை எல்லாத்தையும் வைக்கிறதோட சேர்த்து அந்த பூஜையை முடிச்சுட்டு விளக்கேற்றி நம்ம சாமி கும்பிட்டு நம்ம ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளம்புறதும், நாங்கள் எப்போவுமே ருத்ராட்சம் போட்டுட்டு தாங்கம்மா இருக்கிறோம், எங்கள் வீட்டில் அந்த பொருள் இருக்குது அப்படின்னா அன்னத்தை அன்னைக்கு அந்த சிவராத்திரி அன்னைக்கு அந்த சிவனுக்கு உரிய பொருளான ருத்ராட்சத்தை நல்லபடியாக கழுகி அதுக்கும் ஒரு அபிஷேகம் செய்து அதையே சிவ மந்திரம் சொல்லி பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக, இல்லை திருவாசகம் படிக்கிறது, சிவபுராணம் என்ன வேணாலும் பண்ணிக்கலாங்க. அது அவங்க அவங்களோட புராணத்தில் உங்கள் மனசில் என்ன சொல்லணும், எந்த மந்திரத்தை சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதுபடி சொல்லிக்கலாமுங்க. அதுபடி வழிபட்டு அந்த ருத்ராட்ச மாலையை உங்கள் கழுத்தில் இந்த வருஷம் நீங்கள் சங்கல்பம் எடுத்து போட்டு பாருங்க. அடுத்த வருஷங்கும்போது அதில் எவ்வளவோ நன்மைகள் நடக்குதுங்கிறத நீங்களே புரிஞ்சுக்குவீங்கங்க. புரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. நானும் கண்டிப்பாக வேண்டிக்கிறேனுங்க, கண்டிப்பாக எல்லாம் நல்லதே நடக்கணும்னு. அடுத்து இந்த குலதெய்வ கோயிலுக்கு நம்ம கிளம்பி போயிடுறோமுங்க. அங்கே போனதும் நமக்கு முதல் கால பூஜை வந்து சிவபெருமான பிரம்மதேவனை வழிபட்டதா சொல்கிறாங்கங்க. எது? இந்த 6:30 மணியிலிருந்து 9:30 மணி வரைக்கும் பிரம்மதேவனே வந்து வழிபட்டதா சொல்கிறாங்கங்க. இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ணினோம்னா நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அடுத்து இரண்டாம் காலம்ங்கிறது, அதாவது 9:30லிருந்து 12:30 வரைக்கும் விஷ்ணு பகவான் வழிபட்ட நேரமாக சொல்கிறாங்கங்க. மூன்றாவது காலம், அதாவது அந்த 12:30லிருந்து 3:30 வரைக்கும் நம்ம ஆதிசக்தி பராசக்தி பார்வதி தேவியே சிவபெருமான பூஜித்த காலமாக சொல்கிறாங்கங்க. இந்த நான்காம் கால பூஜைங்கிறது 3:30 மணிலேருந்து காலையில் 6:30 மணி வரைக்கும் உலகத்தில் உள்ள சகல ஜீவராசிகளும் சிவபெருமான தஞ்சம் அடைஞ்சு வழிபட்டதாக சொல்கிறாங்கங்க. இதில் ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு விதமான ஆடைகள், அலங்காரங்கள், பூஜைகள் இதெல்லாமே சொல்கிறாங்கங்க. அது வந்து அவங்க அவங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கோயிலோட முறைகளுக்கு தகுந்த மாதிரி செய்கிறாங்க. இப்போ பிரம்மதேவன் அப்படின்னா வெண்பட்டு உடுத்துறது, இது விஷ்ணு பகவான்னா பச்சை பட்டு உடுத்துறது, சக்தி பூஜைங்கும் போது சிவப்பு பட்டு உடுத்துறது, இந்த மாதிரி சொல்கிறாங்கங்க. எது எப்படி இருந்தாலும் வில்வ இலைகளும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இளநீ, பஞ்சாமிர்தம், பால், தேன், தயிர், சந்தனம், குங்குமம், இந்த மாதிரி நமக்கு என்ன முடியுதோ அந்த பொருளை வந்து நம்ம அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கும்போது அதுடைய பலனும் சிறப்பாக இருக்குது அப்படின்னு ஐதீகம் இருக்குதுங்க. அதனால் அந்த மாதிரி செய்யலாமுங்க. அப்போ சரிங்கம்மா, நாங்கள் நேற்றெல்லாம் தூக்கம் முழிச்சிட்டோம், நைட்டு பூஜையெல்லாம் பார்த்துட்டோம், இனி நாங்கள் எப்போ சாப்பிட்லான்னு கேட்டால் காலையில் நீங்கள் பூஜையை முடிச்சுட்டு பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுக்கலாமுங்க. குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டு நீங்கள் விளக்கேற்றி பூஜையை பண்ணிட்டு சாப்பிட்டுக்கலாங்க. இந்த குலதெய்வ கோயிலுக்கு போகிறவங்க எல்லாருமே காலையில் இந்த பொங்கல் வைக்கிறது, பூஜை பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது, அலங்காரம் பண்ணுறது, சாமிக்கு எல்லா விதமான பூஜைகளும் நடக்கும். இது எல்லாமே முன்னோர்கள் ஒரு கணக்காக தான் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா காலையில் வீட்டில் பூஜையை முடிச்சது வீட்டுக்கு போனாங்கன்னா படுத்து தூங்கிடுவாங்க. அப்படி தூங்கக்கூடாதுங்க. மறாவது நாள் காலையில் அன்னைக்கு எல்லாமே அந்த சாப்பிட்டுக்கலாம், ஆனால் தூங்கக்கூடாது. இந்த பூஜைகளை எல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா அன்னைக்கு ராத்திரி விளக்கேற்றி 6:30 மணிக்கு நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு தூங்கிக்கலாமுங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இதுதான் வந்து கோயில் விரத முறைகளாக பின்பற்றி வர்றாங்கங்க. மாத்திரை சாப்பிட்றவங்க, கர்ப்பிணிகள், குழந்தைகளை வச்சுருக்கிறவங்க, இவங்கெல்லாம் விரதத்தை அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்கவங்க சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாமுங்க. மெயினாக இந்த குலதெய்வ கோயில் அப்படிங்கிறது வந்து நம்ம அங்காளம்மன் கோயிலில் மயான கொள்ளை பூஜைன்னு ஒன்று நடக்குமுங்க. அப்புறம் நிறைய கோயில்களில் சிவன் ராத்திரி பூஜைங்கிறது விசேஷமாக நடக்கும். அம்மன் கோவில்கள்லேயும் சரி, ஐயன் கோவில்கள்லேயும் சரி விசேஷமாக நடக்குங்க. இது நாள் வரைக்கும் நமக்கு இந்த விரத முறைகள் தெரியாமல் நம்ம பண்ணியிருந்தாலும் கூடி, இனிமே இந்த விரதத்தை ஏன் எடுக்கிறோம், எதுக்காக செய்யறோம் அப்படிங்கிறது உணர்ந்து நம்ம செய்யும்போது கண்டிப்பாக அதுக்கு உண்டான பலன் நமக்கு கிடைச்சி தீருமுங்க. கோயில்கள், புராணங்கள், பூஜைகள், கோபுரங்கள், பூசாரிகள், மந்திரங்கள், இது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குதுங்க. இந்த காரணங்கள் இல்லாமல் எதுவுமே இங்கே உருவாக்கப்படலைங்க. அது நிதர்சனமான உண்மைங்க. இதை உணர்ந்தவங்களுக்கு தெரியுமுங்க. நம்ம வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்களை நம்ம அனுபவிக்கத்தான் செய்யறோமுங்க. என்னைக்காவது ஒரு நாள் கடவுள் கண்ணு திறந்து பாத்திர மாட்டாரா? நம்ம கஷ்டங்களெல்லாம் நீங்கிராதா? நம்ம வேதனைகள் தீந்துராதா? நம்ம குழந்தைகள் நல்லபடியா வாழ என்ன செய்யறது அப்படின்னு ஒவ்வொரு பெற்றோர்களும் கதறதும் கண்ணீர் விடுறதும் கண்கூட நான் நிறைய பார்க்கறேனுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மிகச்சிறந்த வரமளிக்கக்கூடிய நாளாக தானுங்க இந்த சிவன் ராத்திரியை சொல்றாங்க. இந்த சிவன் ராத்திரியில நாமளும் அந்த சிவபெருமான வழிபாடு பண்ணி குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுவோம். நமக்கும் எல்லா வரத்தையும் அந்த இறைவன் கண்டிப்பாக அருள்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நான் கடவுளை வேண்டிக்கிறேனுங்க. அடுத்து இதை ஜோதிட ரீதியா பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா, மாசி மாதத்துல கும்ப ராசியில சூரிய பகவான் சஞ்சரிப்பாருங்க. அதே ராசியில சந்திர பகவானும் புத பகவானும் அடுத்தடுத்த கட்டத்துல, அதாவது மகரத்துல மீனத்துல அப்படி இருப்பாங்கங்க. இப்ப என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சூரிய பகவான் கும்பராசியில இருக்கும்போது தன்னுடைய சிம்ம வீட்டை அவரே பார்ப்பாருங்க. எந்த கிரகமும் தன்னுடைய வீட்டை தானே பார்க்கும்போது அதோடைய பலம் அதிகமாகும் அப்படிங்கிறது ஒரு நியமனம்ங்க. அப்போ புத பகவான் மீனத்துல இருந்து கன்னி வீட்டை பார்ப்பாருங்க. அதே மாதிரி மகர வீட்டுல இருந்து சந்திர பகவான் வந்து கடகத்தை பார்ப்பாருங்க. அப்போ சூரிய பகவான் என்னும் ஆத்ம காரகனும், சந்திர பகவான் என்னும் மனதிற்கு காரகனும், புத பகவான் எனும் புத்திக்காரகனும் அங்கேயே இந்த வருஷம் சுக்கிரன் உச்சமாகி நிற்கிறதுனால அவரும் சேர்ந்து பார்க்குறாருங்க. அப்போ இதுடைய காரகங்கள் எல்லாமே பல மடங்கு நன்மையை தனுங்க தரும். அதாவது புத்தி நல்லா இருக்கும், மனசு நல்லா இருக்கும், ஆத்மா நல்லா இருக்கும், எல்லாமே நன்மையை தருங்க கொடுக்கும். ஜோதிட ரீதியாக பேசினா இதை பற்றி ரொம்ப பேசிகிட்டே போகலாமுங்க. ஆனால் இப்படி ஒரு விஷயம் இருக்குது, இந்த நாளில் வழிபடும்போது நம்ம எல்லாருக்கும் நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேனுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலில் இந்த நாள் வந்து மிக பிரதானமாக செய்வாங்கங்க. மிக பிரதானமான விஷயங்கள், மையான கொள்ளைகள், சகலவிதமான பூஜைகள், இந்த திருஷ்டி போகிறது, செய்வினை கோளாறுகள், இந்த மாதிரி எதிர்வினைகள் எல்லாம் விலகிறது, இதெல்லாமே அந்த பூஜையெல்லாம் அங்கே செய்வாங்கங்க. இந்த சிவபெருமானோட மகிமையை சொல்லிட்டீங்கம்மா. இந்த சிவன் ராத்திரி விரதம் எடுக்கிறதுனால நமக்கு என்ன எல்லாம் கிடைக்கும்னா எல்லாமே கிடைக்குங்க. கல்வி, கேள்வி, ஞானம், கலை, ஒரு மனிதனுக்கு வாழ தகுதியான அத்தனையும் கிடைக்குமுங்க. பிள்ளைகளோட வாழ்க்கை, ஒரு மனுஷனாக பிறந்தவங்க எப்படி வேணாலும் வெற்றி காணலாமுங்க. ஆனால் ஒரு பெற்றோர் அப்படிங்கிறது தன்னுடைய குழந்தைகளோட வாழ்க்கையில் மட்டும்தான் அவங்க வெற்றி காண முடியும். எந்த பெற்றோரும் தன்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு பெற்றோருக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி. அந்த வெற்றியை அருளக்கூடிய நாள் இந்த சிவராத்திரி அப்படிங்கிறத நம்ம மறந்துட வேண்டாமுங்க. நம்ம குழந்தைகளும் சரி, நாமளும் சரி நல்லா இருந்து நமக்கும் நம் குடும்பத்துக்கும் இந்த சமூகத்திற்கும் பயனாக வாழ்ந்து அந்த இறைவன் வகுத்ததை நம்ம நல்லபடியாக செய்வோம் அப்படின்னு உங்ககிட்ட இருந்து விடை பெற்றுக்கிறேனுங்க. இந்த சதுர்த்தசி திதியில ஒரு மிகப்பெரிய சூட்சமும் ஒன்று இருக்குங்க. அதை நான் சொல்லிடுறேனுங்க. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பித்ரு தோஷங்கள்னு சொல்கிறாங்கல்லங்க. இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லும்போது யாராவது ஒருத்தர் நம்ம வீட்டில் தடை பண்ணுவாங்கங்க. ஒன்றா நான் நீ போயிட்டு வா நான் வரலன்னு கணவர் சொல்லுவார். இல்லையா நீங்கள் போயிட்டு வாங்க நான் இப்போ வரலன்னு சொல்லி மனைவி சொல்லுவாங்க. இல்லையா பசங்க நீங்கள் போயிட்டு வாங்க நாங்கள் இந்த தடவை வரல அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இது எல்லாமே இந்த பித்ரு தோஷங்கள் நம்ம குடும்பத்தில் இருக்கிற எதிர்வினைகளால் வர்றதுங்க. இது எல்லாமே சரியா இருக்கிற பட்சத்தில் பாருங்க, குடும்பத்தோட வந்து சந்தோஷமா சாமி கும்பிட்டு வருவாங்க. மேலும் மேலும் அந்த குடும்பம் சிறப்படைஞ்சுக்கிட்டே வருமுங்க. இதையும் நீங்க கண் கூட பார்க்கலாமுங்க. அதனாலங்க இந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா இது எங்க குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு ரகசிய முறைங்க. ஜோதிட ரகசியங்கள்னு கூட சொல்லலாம். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 12 சதுர்த்தசி தினத்துல யார் ஒருவர் குலதெய்வ கோவிலில் போய் வழிபாடு செய்துட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைத்து அந்த குடும்பம் வாழ்வாங்கு வாழ்வும், சகல தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்க, செஞ்சு பயனடைங்க. உங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள் பல.